எனும் கலைக்களஞ்சியம் எனும் தலைப்பில் பன்னாட்டு கருத்தரங்கம் கவியரங்கம் ஐம்பெரும் விழா என்கிற வகையில் இன்றைக்கு நிறைவு விழாவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று சிறப்பித்திருக்கிற இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம் குறித்து இங்கே இங்கே சிறப்பாக இங்கே அனைவரும் பேசினார்கள். நம்முடைய எங்களுடைய தமிழ் வளர்ச்சியுடைய இயக்குநர் அவர்களும் இங்கே வருகிருந்து இங்கே சிறப்புரையாற்றியிருக்கின்றார்கள். நான் இனி அதற்கு மேல் அதிகம் பேச வேண்டிய அவசியமில்லை. சகோதரியார் பூங்கோதை ஆலடியார் அவர்கள் நான் கடந்த தொண்ணூ ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வரை அமைச்சராக நானும் முத்தமிழ் கலைஞர் தலைமையில் இருந்த அமைச்சர்களை பொறுப்பேற்றிருந்தேன். அவரும் பொறுப்பேற்றிருந்தார். அதிகம் பேச மாட்டார், என் நேரம் எழுதி கொண்டே இருப்பார். இங்கே வந்து பார்க்கிற பொழுது விலாசி தள்ளிவிட்டு போய்விட்டார் என்றே சொல்லலாம். எங்களுக்கு இன்னும் சொல்ல போனால் எங்களுக்கான பணி சுமையும் குறைத்து விட்டார். உங்கள் நீங்களும் விரைவாக நிகழ்ச்சி நிறைவடைய இருக்கிறது. ஏறத்தாழ இரண்டு மூன்று நாட்களாக நிகழ்ச்சி நடத்தி நீங்களும் எப்பொழுது முடியும் என்று கூட சில பேர் இருக்கலாம். சூழ்நிலையின் காரணமாக வெளியூர் செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை, மலை உச்சியில் இருக்கிறோம். எனவே இந்த சூழ்நிலையில் நான் அதிக நேரம் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. அதே நேரத்தில் இன்னும் கூட சொல்லலாம், இங்கே கூட சொன்னார் நம்முடைய சுட் மாண்பு சுற்றுலாத்துறை அமைச்சர்கள், கலைஞரை பற்றி நான் சொல்ல வேண்டுமா உங்களுக்கு தெரியாத என்று. நானும் அதைத்தான் சொல்லி கொல்லந்தெருவில் ஊசியாக வைக்க வேண்டும். எனவே முத்தமிழ் கலைஞர் அவர்கள் இன்றைக்கு இந்த நாட்டுக்காக, இந்த மக்களுக்காக, இந்த மொழிக்காக எந்த துறை எடுத்தாலும் அவர் சாதித்து இன்றைக்கு ஒரு நம்மை நம்முடைய மனதிலே ஆழமாக பதிந்து இமைப்பொழுதும் நம்மை இயக்கிக் கொண்டிருக்கிறார் என்று சுருக்கமாக சொல்லலாம். எனவே அந்த வகையில் இன்றைக்கு அவருக்கான ஐம்பெரும் விழாவாக இங்கே சிறப்பாக இங்கே ஏற்பாடு செய்திருக்கு. அது மட்டுமல்ல, தமிழ்நாடு கலை இலக்கிய படைப்பாளர் கூட்டு இயக்கம் என்கிற அமைப்பும் இன்றைக்கு நம்முடைய மாவட்ட கழகத்துடைய செயலாளர்கள் பெயர் பலகையை திறந்து வைத்து அதையும் துவக்கி வைத்திருக்கின்றார்கள். உள்ளபடியே சிறப்புக்குரிய ஒரு நிகழ்ச்சியாக இங்கே இருந்திருக்கிறது. அதிலே கூட நான் கூட சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்கள் சொன்னார்கள், மற்ற நாள் ஏதாவது நம்முடைய ஞாயிற்றுக்கிழமை தவிர மற்ற நாள் நடத்தி காலேஜ் நம்முடைய கல்லூரி மாணவர்கள் எல்லாம் கூட அழைத்திருக்கலாம் சொன்னார். அதை பற்றி நடத்தியிருக்கலாம், இல்லை என்று சொல்லலை, இன்னும் நடத்தலாம், வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் நான்கு பேர் இருந்தாலும் அந்த இடத்துல தமிழ் வளர்வதற்கு அவர்கள் ஆர்வமாக இருக்கான்னு சொன்னால் அதை ஊக்கப்படுத்த வேண்டியது நம்முடைய அனைவருடைய கடமை. எனவே அந்த வகையில் இந்த நிகழ்ச்சியில நம்முடைய இன்னொரு மா மாண்புமிகு நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் திருப்பூர் வந்திருந்தாலும் அவரை ஒரு நிமிடம் மட்டும் சந்தித்து விட்டு இங்கே நிகழ்ச்சிக்கு போக வேண்டும் என்று சொல்லி விடைபெற்று வந்தோம். உள்ளபடியே ஒரு இந்த நிகழ்ச்சிக்கு அழைத்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் நம்முடைய தாய்மொழி பற்றிய முத்தமிழ் கலைஞர் அவர்கள் உயிருக்கு உயிராக நேசித்தவர். எனவே அது சம்பந்தமாக அவருடைய சிறப்புகளை அன்றைக்கு அவருடைய பெருமைகளை எல்லாம் இங்கே வெளிப்படுத்துகிற ஒரு நிகழ்ச்சியாக இருக்கிற பொழுது அதிலே கலந்து கொள்வது அவருடைய தலையாய கடமை. அதே நேரத்தில் இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய ஆணைக்கிணங்கி தமிழ் வளர்ச்சித்துறையினுடைய அமைச்சராகவும் பொறுப்பேற்று பணியாற்றி கொண்டு அவருடைய ஆசீர்வாதத்தோடு, எனவே அந்த வகையிலும் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த வகையில் ஏன்னு சொன்னால் நமக்கு அடையாளமே நம்முடைய மொழிதான். எனவே அதை பாதுகாத்த முத்தமிழ் கலைஞர் அவர்களுக்கு எவ்வளவு விழா எடுத்தாலும் தகும் என்கிற வகையிலே தான் அவர் நமக்காக இந்த பணிகளை செய்திருக்கின்றார்கள். அந்த வகையில் முத்தமிழ் கலைஞர் அவர்கள் பல்வேறு சாதனைகளை நம்முடைய இன்றைக்கு இன்னும் சொல்ல போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ராஜகுமாரி என்கிற ஒரு திரைப்படத்தில் திரையுலகத்தில் அறிமுகமாகி அதற்கு பிறகு பல்வேறு திரைப்படங்களுக்கு கதை எழுதியது, பாட்டு எழுதி, இன்னும் சொல்ல போனால் இன்னும் இன்றைக்கு வரக்கூடிய படங்களை ஒப்பிடுகிற பொழுது அன்றைக்கு அவர் எழுதிய நம்முடைய பராசக்தி படத்தெல்லாம் வந்த வசனங்கள் இன்றைக்கு நம் புல்லரிக்கக்கூடிய ஒரு சூழலில் இன்றைக்கு இருந்து கொண்டிருப்பதை நீங்கள் அறிவீர்கள். அந்த வகையிலே எதில் எடுத்தாலும் இன்றைக்கு தன்னுடைய முத்திரை பதித்தவராக, அதே நேரத்தில் நம்முடைய தாய்மொழிக்கு நீண்ட நாள் கோரிக்கை செம்மொழி என்கிற அந்தஸ்து பெற வேண்டும் என்று அது இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு அன்றைக்கு வந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு பொறுப்பேற்ற பொழுது அன்றைக்கு அவர் கோரிக்கை வைத்து அதற்கான அரசாணை பெற்று அதற்கான ஒரு செம்மொழி மாநாடு கோவையில் நடத்தினார் என்பது நீங்கள் அறிவீர்கள். அந்த வகையில் இன்றைக்கு அவர் விட்டு சென்ற பணிகளைத்தான் நாமெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றோம் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய தலைமையில். அதேபோல் இங்கே பல்வேறு அறிவிப்புகளுக்கு நன்றியும் தெரிவித்தார்கள். அதற்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நம்முடைய ஜனவரி இருபத்தி ஐந்தாம் நாளை நம்முடைய தமிழ்மொழி தியாகிகள் தினம் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவிக்க சொல்லி நம்ம தமிழ் வளர்ச்சித்துறை மானிய கோரிக்கையில் அறிவித்தோம். அதே போல் ஜூன் மூன்றாம் தேதி செம்மொழி நாள் என்று அறிவிக்கிறதுக்கு கோரிக்கை அதை மாண்புமிகு முதலமைச்சர் உத்தரவிட்டார்கள். அதையும் இன்றைக்கு அறிவித்திருக்கிறோம். வருகின்ற ஆண்டிலிருந்து அதை நடைமுறைக்கு வர இருக்கின்றது. பல்வேறு அறிவிப்புகளை முடிந்தளவு இன்றைக்கு அதை செய்து கொண்டிருக்கின்றோம். அறிவியல் தமிழ் மன்றம் என்கிற ஒரு அமைப்பு கூட முத்தமிழ் கலைஞர் அவர்கள் துவக்கிய அமைப்பு. எனவே இன்னும் ஆக்கப்பூர்வமான பணிகளை செய்வதற்கு ஒரு அரசுக்கு ஆலோசனை வழங்குவதற்கு அதையும் செயல்படுத்துவதற்கு நம்முடைய துறையினுடைய செயலாளரும் துறையினுடைய இயக்குநரும் அதை செய்து வருகிறார்கள். மாண்புமிகு முதலமைச்சருடைய ஆலோசனையின் பேரில் அதுவும் நடைமுறைக்கு வர இருக்கின்றது. மேலும் மேலும் தமிழை வளர்ப்பதற்கும் முத்தமிழ் கலைஞர் அவர்கள் என்ன நினைத்தாரோ அதை செயல்படுத்துவதற்கும் தமிழ் வளர்ச்சித்துறையும் செய்து கொண்டிருக்கின்றது. அதே நேரத்தில் இது போன்ற அமைப்புகள் இங்கு உருவாகி இது போன்ற நிகழ்ச்சியை நடத்தி எங்களுக்கும் வழிகாட்டுதலாக ஒரு உறுதுணையாக இருக்கிற பொழுது நிச்சயமாக இந்த தமிழை யாரும் அழிக்க முடியாது என்கிற அந்த நம்பிக்கை எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. எனவே அந்த வகையில் இன்றைக்கு உலக வளர்ச்சியின் காரணமாக, நாகரிகத்தின் காரணமாக, வேகத்தின் காரணமாக பொருளாதாரத்தை ஈட்ட வேண்டும் என்கிற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் இன்றைக்கு உலகம் இருக்கிற ஒரு சூழ்நிலையில தாய்மொழி என்பது மெல்ல மெல்ல நம்மை விட்டு விலகி இருக்கிறது என்ற ஒரு சூழ்நிலை இருந்தது. ஆனால் நிச்சயமாக அந்த சூழ்நிலை உருவாகாது. நிச்சயமாக இந்த நம்முடைய தாய்மொழி நிச்சயமாக தலைத்து நிற்கும் என்கிற நம்பிக்கையும் இருக்கிறது. அந்த வகையிலே தான் அடிக்கடி நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம், வணிக நிறுவனங்களே பெயர் பலகை தமிழிலே இடம்பெற வேண்டும் அவசியம். எந்த மொழியில் இருந்தாலும் எங்களுக்கு அதை பற்றி ஆட்சேபனை இல்லை. ஆனால் தமிழ் மொழி அதற்குரிய அளவிலே அதில் இடம்பெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அரசு, இன்னும் சொல்லப்போனால் அரசனுடைய உத்தரவு. எனவே அதை தமிழ் வளர்ச்சித்துறை மட்டுமல்ல, தமிழ்நாடு அரசுடைய தொழிலாளர் நலத்துறை தான் அதை நடைமுறைப்படுத்தி, யார் அதை செய்யாமல் இருக்கிறார்களோ அவரை அதற்கான ஆலோசனை வழங்கி தேவைப்பட்டால் அபராதம் விதிக்கக்கூடிய ஒரு நடைமுறையும் இருக்கிறது. அதை தொடர்ந்து பின்பற்றி வருகிறோம். இன்னும் வருகிற காலத்தில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் சமீபத்தில் சென்னையில் வணிகர் நல வாரியத்தில் கூட்டத்தில் கூட அதைத்தான் வரி அறிவுறுத்தியிருக்கிறார். எனவே அந்த வகையில் எதிர்காலத்தில் அதையும் நடைமுறைப்படுத்துவதற்கு முழுக்க, ஏனென்று சொன்னால் பிற மாநிலங்களுக்கு செல்கிற பொழுது இருக்கக்கூடிய கர்நாடகமோ கேரளா மாநிலத்துக்கு போகிற பொழுது அங்கே இருக்கக்கூடிய அவருடைய தாய்மொழி இல்லாமல் பெயர் பலகை நாம் பார்க்க முடியாது. ஆனால் நம்முடைய மாநிலத்திலே தான் அது போன்ற ஒரு சூழ்நிலையில், சங்கடமான ஒரு சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. அதை நம்முடைய இங்கே இருக்கக்கூடிய தமிழ் ஆர்வலர்கள் நம்முடைய அனைவரும் அதை ஒரு தொண்டாக ஏற்று அதை மற்றவரிடத்தில் ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தி வேண்டுகோள் வைத்து அதை மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு நீங்கள் எல்லாம் துணை நிற்க வேண்டும். ஏன்னு சொன்னால் இதெல்லாம் முத்தமிழ் கலைஞர் பேரறிஞர் அண்ணா அவர்கள், தந்தை பெரியார் போன நமக்கு விட்டிருக்கின்ற ஆலோசனைகள், அங்கே சொல்லக்கூடிய கருத்துக்களை மனதிலே தாங்கி அதையெல்லாம் நடைமுறைப்படுத்த நாம் எல்லாம் ஒரு அனைவரும் உறுதியேற்றுக் கொள்வோம். எனவே அந்த வகையில் இந்த நம்முடைய நாம் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும் என்று சொன்னால் விழாவும் எடுக்கிறோம், அவருடைய சிந்தனைகளை வெளிப்படுத்துகிறோம், அவருடைய ஆக்க நம்முடைய அவருடைய படைப்புகளை அங்கே படை வெளிப்படுத்துகிறோம். எனவே அதுபோல அவருடைய திறமைகளை வெளிப்படுத்துகிறோம், இந்த உலகத்துக்கு சொல்கிறோம். அதே நேரத்திலே அவர் எண்ணிய எண்ணத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு நாம் அனைவரும் உறுதியெடுத்துக் கொள்வோம். இந்த நூற்றாண்டு நிறைவு செய் நிறைவடைந்திருக்கிறது. இந்த இருந்தாலும் இன்னும் தொடர்ந்து அவருடைய நினைவில் என்றைக்கும் இருக்கும். இந்த மண் இருக்க வரை, இந்த பூமி இருக்க வரை, இந்த உலகம் இருக்க வரை முத்தமிழ் கலைஞருடைய பெயர் இருக்கும். அதுவரை நாம் தொடர்ந்து நாம் முத்தமிழ் கலைஞர் காட்டிய வழியிலே நடப்போம், அவர் எண்ணிய எண்ணத்தை ஈடேற்றுவோம் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி இந்த விழாவை ஏற்பாடு செய்த அத்தனை பேருக்கும் தமிழ்நாடு அரசின் சார்பில் வாழ்த்துக்களை மட்டுமல்ல நன்றியும் உரித்தாக்கி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
கவிதை தொகுப்பு வெளியீடு. மேனாள் அமைச்சர் நிறுவனர் Aladi Aruna college of liberal arts and science doctor Poongothai Aladi Aruna அவர்கள் கவிதை தொகுப்பை வெளியிட, மேனாள் அரசு அவர்கள் அதிமதுர கற்கண்டு புத்தகத்தை வெளியிட நகராட்சி துணைத் தலைவர் ரவி.
பொன்னிழல் பூத்தது தலைவாவா, பனி தூவும் இறைவாவா. பொன்னிழல் பூத்தது தலைவாவா, வெண்பனி தூவும் இறைவாவா. பொன்னிழல் பூத்தது தலைவாவா, வெண்பனி தூவும் இறைவாவா. உன்மன தோட்டத்து வண்ணப் பறவை வந்தது இங்கே வா வா வா. பொன்னிழல் பூத்தது தலைவாவா, வெண்பனி தூவும் இறைவாவா. தென்னவன் மன்றத்து செந்தமிழ் பண் கொண்டு வந்தது.